அன்புக்குரிய பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் நா புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள் வருகின்ற 11.09.2025 ஆவணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு மாலை 3:30 மணியளவில் யாக வேள்விகளும், 4:30 மணியளவில் 16 திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகளும், 5:30 மணியளவில் நமது வாழ்விலே வளங்களை வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற குங்கும அபிஷேக பிரசாதமும் மாபெரும் அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் வருகிறது உலகையெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகி அம்மனுடைய அருள் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.